அனைத்து வகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு தினத்தன்று வருகை புரியும் பெற்றோர்களின் வருகையினை டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் செயலியில் எவ்வாறு பதிவிடுவது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஎன்எஸ்இடி பேரண்ட் அப்படின்னு வந்திருக்கும். அந்த டெக்ஸ்ட் மேலேயே கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் டிஎன்எஸ்இடி பேரண்ட்ஸ் அப்படின்னு வந்துட்டு ஆப் அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ளே ஸ்டோர் விட்டு வெளியே வந்துடுங்க. நீங்கள் வெளியே வந்ததும் டிஎன்எஸ்இடி பேரண்ட் அப்படின்னு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல தலைமை ஆசிரியர்கள் தங்களுடைய பத்திலக்க மொபைல் நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல எஸ்எம்சி அட்டு உங்கள் மொபைல் நம்பரோட கடைசி நான்கு இலக்கமும் டைப் பண்ணிக்கோங்க. எஸ்எம்சியில் எஸ் மட்டும் கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள் நுழைய அப்படிங்கிற ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுடைய லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் பெற்றோர் சந்திப்பு பதிவு பார் மறுசீரமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் பேரண்ட் மீட்டிங் அன்னைக்கு பதிவு செய்த ஆண் பெண் வருகை பதிவு விவரம் வந்திருக்கும். அதே போல் அதற்கு கீழே ரீகான்ஸ்டிடியூஷன் மீட்டிங் அப்படின்னு கொடுத்துட்டு number of members male, number of members female அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறுகட்டமைப்பு தினத்தன்று வருகை புரியும் பெற்றோர்களில் எத்தனை பேர் ஆண்களோ அவர்களுடைய எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. அதே போல் பெண்கள் எத்தனை பேர் வருகை புரிந்திருக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணிக்கையை போட்டுக்கோங்க. நீங்கள் ஆண்கள் மற்றும் பெண்களோட எண்ணிக்கையை டைப் பண்ணினதும் டோட்டல் நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ் அப்படின்னு வந்திருக்கும். அதற்கு கீழே சேவ் ரீகான்ஸ்டிடியூஷன் மீட்டிங் அப்படின்னு கேட்கும். அந்த எல்லோ கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கலாம். இது போல் மிக எளிமையான முறையில் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு தினத்தன்று வருகை புரியும் பெற்றோர்களின் எண்ணிக்கையினை டிஎன்எஸ்இடி பேரண்ட் செயலியில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.